நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் சில முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துக்கிறதோடு கமெண்ட்டில் ரெண்டு நண்பர்கள் வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு உண்டான பதிலையும் சொல்லிடுறேன். நிலைமை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லட்சக்கணக்கான காலி பணியிடங்கள் இருக்குது, ஆனால் நிதி பற்றாக்குறை தான் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இன்னொரு முக்கியமான அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, எந்த சூழலுக்கும் வந்து தயாராக இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கிற மாதிரி, இன்னொரு தேர்வு வைத்தாலும் அதுக்கு தயாராக இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? நீதிமன்றம் சென்று வாதாடி வெற்றி பெறது சாத்தியம் கிடையாது இன்னொரு தேர்வு வச்சா. சரிங்களா? இன்னொரு தேர்வு வைத்தாலும் எதிர்கொள்ள தயாராக இருந்துக்கிறது நல்லது. அதை ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கிறேன், தயார்படுத்திக்கிங்க. சரிங்களா? வைக்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வச்சுட்டா என்ன செய்வீங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா 8 ஆண்டு காலம் காத்திருந்து ஏமாந்து போகிறது, அதுக்கு முன்னே உழைத்த உழைப்பு எல்லாம் வீணாக போயிடும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். சரிங்களா? அடுத்ததாக ஒரு 10,000 15,000 அந்த மாதிரி தான் நிரப்ப போகிறாங்க. அதுதான் ஒரு உண்மையான விஷயம். சரிங்களா? பேக்லாக் வேக்கன்சியே கிட்டத்தட்ட 30,000 பணியிடங்கள் பக்கம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சொல்லிக்கிறாங்க. மொத்த பணியிடத்தையும் நிரப்புறதுக்கான வாய்ப்பு கிடையாது, ஏன்னா நிதி பற்றாக்குறை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இத்தனை ஆண்டு கழித்து நிரப்ப வர்றதே ஒரு பெரிய விஷயம். ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு அத்தி பூத்தார் போல். சரிங்களா? அடுத்ததாக கமெண்ட்டில் நண்பர்கள் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த நான் மீண்டும் வந்து புதிதாக டெட்டு எப்போ வரும், எழுதலாமா, என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. வாய்ப்பும் அதிர்ஷ்டமும் எப்போ வேணாலும் வரும். சரிங்களா? ஜஸ்ட்டு தினமும் ஒரு ஒரு மணி நேரமாவது படிக்கிற பழக்கத்தை எப்போவுமே வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். ஏன்னா டெட்டை பொறுத்த வரைக்கும் 2013-12 டெட்டு எழுதுனவங்களை பொறுத்த வரைக்கும் டெட்டு வரலாறை பார்த்தீங்கன்னா உழைப்புங்கிறத விட அதிர்ஷ்டங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா. சரிங்களா? ஏன்னா 100 மார்க்குக்கு மேலே எடுத்தவனெல்லாம் வெளியே போயிட்டான், 82 எடுத்தவன்லாம் உள்ளே போயிட்டான். இதை என்னன்னு சொல்கிறதுனா அதிர்ஷ்டம் தான் சொல்லுவேன். சரிங்களா? அதனால் வாய்ப்பு எப்போ யாருக்கு வேணால் எப்படி வேணால் கதவை தட்டும். அதனால் எப்படியும் ஒரு ஒரு மணி நேரமாவது படிக்கிற பழக்கத்தை பார்த்துக்குங்க. அது உங்களுக்கு வந்து நல்லது. வரது வரட்டும், உங்கள் கவனத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட நேரமாவது அதில் செலுத்துங்க. சரிங்களா? இனிமே வாய்ப்பே இருக்காது அப்படின்லாம் சொல்லாதீங்க. எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் இயற்கை வாய்ப்பையும் வெற்றியும் உருவாக்கி தரும். அது இவங்களுக்கு தான் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. நன்றி.